குருச்சரணம். இன்றைக்கி ஒரு கதையிலேருந்து ஆரம்பித்து ஒரு வித்தையை கற்றுக்குவோம். அக்பர் பீர்பாலை பற்றி நிறையா கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? ஒரு தடவை என்ன பண்ணார்னா, பீர்பால் வந்து ரொம்ப பூஜை பண்ணிக்கிட்டு உட்காந்துருந்தார். பூஜை பண்ணிகிட்டே இருந்தப்ப அப்போ என்ன ஆச்சுன்னா, அக்பர் கூப்பிட்டு விட்டார். அக்பர் கூப்பிட்றாருன்னு சொன்னாங்க. அவர் கண்டுக்கவே இல்லை, அவர் பூஜையிலே இருந்தார். அடுத்து திரும்பவும் வந்து கூப்பிட்டு விட்டாப்புல. அப்புறம் என்ன, அவர் கண்டுக்கவே இல்லை. அப்புறமும் வந்து இன்னொரு ஆளை விட்டார். அவர் முடிக்கிற மாதிரி இல்லை, தான் எல்லாத்தையும் முடிச்சுட்டு மட்டுமே பீர்பால் வந்தார். அப்போ அக்பர் கோவம் வந்துருச்சு. நான் உன்னை கூப்பிட்டு விட்டு நீ என்ன பண்ண அப்படின்னாரு. நான் மந்திரம் சொல்லிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னாரு. மந்திரம் சொல்லிக்கிட்டு இருந்தேன், அப்போ நான் கூப்பிட்டது எனக்கு இல்லை, நான் அதை சொல்கிறப்ப வேறு எந்த விஷயத்தையும் நான் கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டேன், அதனால் அதை முடிச்சுட்டு வந்தேன். அப்போ அந்த மந்திரத்தை எனக்கு சொல்லு அப்படின்னாரு. அவர் சிரித்தார். என்ன, அது குருவால் தான் கொடுக்கப்படணும், நான் உங்களுக்கு கொடுக்க முடியாது. அதெல்லாம் பரவாயில்ல, நீ கொடு, நான் சொல்கிறேன், அது என்ன செய்ய பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அதை கொடு அப்படின்னு வாங்கி வச்சு, எனக்கு ஒன்றுமே நடக்கலையே, அதில் ஒன்றுமே தெரியலையே அப்படின்னு சொல்லி அப்புறம் மந்திரத்தை வாங்கிட்டார். வாங்கி போட்டு இவர் பயந்து பிடிச்சி என்ன பண்ணுறது, ராஜா கேட்குறாருன்னு கொடுத்தார். ஒன்றும் நடக்கலையே அப்படின்னு சொன்னார். அது எப்படி நடக்கும், இங்கே பாருங்கள் அப்படின்னு, இங்கே வாப்பா அப்படி அங்கே போன சேவனை கூப்பிட்டார். ராஜாவை 2 அடி அடி இந்த கணத்தில் அப்படின்னாரு. சொல்கிறேன்ல அடிப்பா அப்படின்னு பீர்பாலை அவன் அதிசயமாக பார்த்தா, இது என்ன லூஸா, என்ன ராஜாவை அடிக்க சொல்லி நின்றுக்கிட்டு சொல்லுதே அப்படிங்கிற மாதிரி பார்த்தா. திரும்ப சொல்கிறேன், அவரை 2 தடவை அடி கணத்தில் அப்படின்னு சொன்னான். உடனே அவன் இப்படி பார்த்தான். பார்த்துட்ட உடனே அதுக்குள்ளேயே ராஜா அக்பருக்கு வந்து கோவம் வந்துருச்சு. அவன் கணத்தில் 2 போடு போடு அப்படின்னு சொன்னார். போட்டு டப்பு டப்புன்னு வந்து பீர்பால் அடிச்சு போட்டான் அந்த ஆள். அப்போ கேட்டார், பீர்பால் சொன்னார், பாருங்க நான் சொன்னேன் அவன் உங்களை அடிக்கலை, ஆனால் நீங்கள் சொன்னால் அவன் என்ன அடிச்சு போட்டான். அதுதாங்க குருங்கிறது. எந்த ஒரு இதையும் யார் யார் வாயில கேட்கணுமோ அவங்க வாயில கேட்டோம்னா அது நடக்கும், அது பலிக்கும் அப்படின்னு சொன்னார். அப்புறம் கரெக்டு பீர்பால் அப்படின்னு ஒத்துக்கிட்டார். இப்போ அது மாதிரி தான் நாங்கள் பல வருஷங்கள் செஞ்ச ஒரு டெக்னிக், ஜாதி மதம் அதுக்கெல்லாத்துக்கும் அப்பாற்பட்டது. இந்த டெக்னிக்கை யார் வேணுமாலும் செய்யுங்க, அவங்கவுங்க கடவுளை கூப்பிட்டுக்கோங்க, அவங்கவுங்க மந்திரத்தை சொல்லிக்கோங்க, இதை செய்யுங்க. இது ஒரு ஃபுல் மூன் டெக்னிக், அதாவது பௌர்ணமி டெக்னிக் அப்படிங்கிறத பேர். இதை செஞ்சு பாருங்கள். இதில் வந்து சிவகாசியில் ரொம்ப அதிசயம், 60 மாதம் 5 வருஷம் கண்டினியூஸாக பண்ணி ரெக்கார்ட் பிரேக் பண்ணியிருக்காங்க. கண்டினியூஸாக. நான் கூட அவ்வளோ ரெக்கார்ட் பிரேக் பண்ணலை, அவங்க அதை பண்ணியிருக்காங்க. இன்னும் நடந்துக்கிட்டே இருக்குது. நான் தான் இந்த 60வதுல நம்மளும் வந்து இந்த இதில் ஏப்ரல் மாதம் பண்ணணும்னு வச்சுருக்கேன். ஏன்னா நாங்கள்லாம் ரெகுலராக பண்ணுறோம், நீங்களும் இதை பண்ணி பாருங்கள். ரொம்ப simple technology, but it's a very powerful technology.
எப்போவுமே நம்ம டைட்ஸ், நம்ம கடலுடைய டைட்ஸ் எல்லாம் கூட அலைகள்லாம் வந்து பௌர்ணமி அன்னைக்கும் அமாவாசை அன்னைக்கும் மாறுதுன்னு சொல்கிறாங்க, எல்லாருக்கும் தெரியாது. அப்போ இந்த பௌர்ணமி நாங்கள் செலக்ட் பண்ணிக்கிட்டோம். அந்த பௌர்ணமி அன்னைக்கு முழு பௌர்ணமி வந்திருக்குமா, உங்களுக்கெல்லாம் லக்கு, ரொம்ப நல்லா தெரிகிறவங்களுக்கு லக்கு. எங்களுடைய கிளைமேட்டில் அவ்வளோ தெரியறதில்ல. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த தெரியணுங்கிற அவசியம் இல்லை, அந்த இஃபெக்ட் இருக்குன்னு அர்த்தம். அப்போ பௌர்ணமி அன்னைக்கு ஒரு ஓப்பன் பிளேஸில், அது நீங்கள் மொட்டை மாடியாக இருக்கலாம், இல்லாட்டா எங்கேயானாலும் சரி, ஒரு ஓப்பன் கிரவுண்டில் ஓப்பன் பிளேஸில் நீங்கள் போய்க்கணும். ஒரு என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு பாசிபிள் ஒரு காப்பர் வெசல், ஒரு தட்டு மாதிரிலையோ இல்லை தாம்பாளத்துலேயோ அதை வச்சுக்கலாம். இல்லை வெள்ளி வாங்க முடிச்சவங்க ஒரு வெள்ளி நல்ல தட்டில் வச்சுக்கலாம். அதில் என்ன பண்ணிக்கணும், தண்ணியை அதில் ஊற்றணும். தண்ணியை அதில் ஊற்றிட்டு அங்கே வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு what are the things you want, you write it in a paper. எனக்கு இது வேணும், அது வேணும், இது வேணும், என்னென்ன நடக்கணுமோ அதெல்லாம் எழுதிக்கோங்க. எழுதிக்கிட்டு அந்த நிலா அப்படின்னு சொல்கிற அந்த பௌர்ணமி நிலா வந்து இதை நீங்கள் வச்சுக்க தண்ணியில் படணும். இல்லை இந்த தண்ணியில் படுற மாதிரி வச்சுக்கணும். வச்சுக்கிட்டிங்களா? அப்புறம் என்ன பண்ணணும், you have to bow down towards. இப்போ என்னென்னா வச்சுருக்கீங்கன்னா அது முதல்ல வந்து you should start at the north. இப்போ நார்த்தில் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் எப்படி, இது நார்த்துனா அடுத்து என்ன வரும் உங்களுக்கு, ஈஸ்ட் பக்கம் திரும்பிங்க. வலது கை பக்கமாக சுற்றணும். 4 திசைக்கும் நீங்கள் விழுந்து பூமியை தொட்டு நமஸ்காரம் பண்ணணும். யாராக இருந்தாலும் சரி, பூமியை தொட்டு நமஸ்காரம் பண்ணணும். உங்கள் குருமார்களையோ உங்கள் தெய்வங்களையோ நினச்சிக்கிட்டு தொட்டு கும்பிட்றீங்க. தொட்டு கும்பிட்டுட்டு you can கேண்டிலில் பற்ற வைக்கலாம், இல்லை விளக்கு ஏற்றி வச்சுக்கலாம். நான் 3 விளக்கு தத்துவம் சொல்லியிருக்கேன், அது கூட ஏற்றி வச்சுக்கலாம். இல்லை அந்த மாதிரி அங்கே ஏதாவது ஒன்று ஒரு விளக்கை வந்து ஏற்றி வச்சுக்கணும். இல்லை ஒரு கேண்டில் ஏற்றி வச்சுக்கிறீங்க, அல்லது ஒரு ஊதுபத்தியவாது ஏற்றி வச்சுப்பீங்க. ஏதாவது ஒரு ஃபயர் எலிமெண்ட் அங்கே இருக்கணும். வச்சுக்கிட்டிங்களா? அப்போ அது ஒரு fire element, already air element is there. அப்போ வாட்டர் எலிமெண்ட் எடுத்துக்கிறோம். ஏற்கனவே இருக்குது ஆகாஷ் எலிமெண்ட்ஸ் இருக்குது. இது எல்லாத்தையும் சேர்ந்தது தான் அது ஒர்க் பண்ணுதுன்னு அர்த்தம். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, 4 திசையிலையும் கும்பிட்றீங்க கிளாக் வைஸில். நீங்கள் இல்லை ஈஸ்டில் வச்சுருக்கேன், ஈஸ்டில் ஆரம்பிக்கிறேன், ஈஸ்டில் ஆரம்பிங்க, பரவாயில்ல. அடுத்தது வந்துக்கிறீங்க. அப்படி ஒவ்வொன்றும் ஈஸ்ட்டு பார்த்து நீங்கள் நிற்கிறப்ப சவுத் ரைட் சைடில் வரும். அப்படி வரிசையாக சுற்றி வரீங்க. ஒவ்வொரு விழுந்து விழுந்து நமஸ்காரம்லாம் பண்ணிவிட்டு எல்லாத்துக்கும் all the angels, all the குருமார்களுக்கு, அசென்டட் மாஸ்டர்ஸ் எல்லாருக்கும் வந்து வேண்டிக்கிறீங்க. வேண்டிக்கிட்டு நான் செய்ய போகிற ப்ராசஸ் எனக்கு வெற்றி கொடுங்கன்னு சொல்லிட்டு you just ரேக்கி படித்தவங்களுக்கு நிறையா அது எப்படிங்கிறத நாங்கள் சொல்லிக் கொடுத்துருக்கோம். அந்த டெக்னாலஜி என்டையர்லி டிஃப்ரெண்ட். இது காமனாக பண்ண technology I'm teaching you now. So என்ன பண்ணுறீங்கன்னா வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த நிலாவை அந்த தண்ணியில் பார்த்துட்டு உங்கள் 2 கையும் அப்படி அந்த தண்ணிக்குள்ளே வைக்கணும்.
தண்ணிக்குள்ளே எங்கே அந்த நிலா தெரியுதுல்ல, அது மேலே வைக்கணும். வச்சிடணும். வச்சுட்டு what you want, you have to imagine that it has happened already. அது முடிஞ்சிட்ட மாதிரி நீங்கள் நினச்சி அந்த தண்ணிக்குள்ளே கையை வைக்கிறீங்க. வச்சுட்டு வேறு எதையும் தொடக்கூடாது. நீங்கள் அப்படியே அந்த கையை எடுத்து you just show it to the moon. அதை அப்படியே வந்து நிலால காமிக்கணும். நிலால கையை காமிச்சோடனே ஆட்டோமேட்டிக்காக அந்த கை தன்னாலே அது வந்து காஞ்சி போயிடும். அப்படியே காஞ்சிரும். அந்த காஞ்ச போகிற கையைக்கு அப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதுக்கு thanks சொல்லி செரிமனியை முடிக்கிறோம். இது ஒரு பூஜா முறைன்னு சொல்லலாம், ஒரு டெக்னிக்குன்னு சொல்லலாம். இதை ரொம்ப வருஷமாக எல்லோரும் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். You also try. இல்லை என்ன இருக்குது, எவ்வளவோ இருக்குது. அந்த ஒரு பௌர்ணமியில் அதை போய் செய்கிறது என்ன ஒரு கஷ்டமாக என்ன? இல்லை, அது ஒரு பெரிய மேட்டரும் கிடையாது. அது ரொம்ப நல்லாவும் இருக்கும், சந்தோஷமாக இருக்கும் அந்த நேரம். அப்போ நாங்கள் செய்கிறப்ப நாங்கள் என்ன பண்ணுவோம், நல்லா யாராவது இந்த புது துணியெலாம் வச்சுருக்காங்க, இல்லை வெத்தலை பாக்கு பழம்லாம் வாங்கி வைக்கிறாங்க, என்னவாது வந்து அதுக்காக ஒரு எப்போவுமே நீங்கள் எப்போ நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, எந்த சமயம் கூப்பிட்டாலும் சரி, something you have to keep it. ஏன்னா it's a spirit acting on that. அப்போ என்ன பண்ணுறீங்க, ஏதாவது அவங்களுக்கு ஒரு சாப்பாடு வைக்கணும். அவங்க எடுத்துக்குவாங்களா, அதெல்லாம் பற்றி உங்களுக்கு வேண்டாம். That vibration is different. Don't analyse such things, do it. என்ன அப்போ ஏதாவது ஒன்று நீங்கள் அங்கே வச்சு முடிவில் என்ன பண்ணணும், அந்த இதை எடுத்து thank you அப்படி சொல்லி இந்த ஆகாரத்தை நீங்கள் ஏற்றுக்கோங்க. நீங்கள் என்ன வேணுமாலும் வைக்கலாம், ஸ்டார்டிங் ஃப்ரம் ஃப்ரூட்ஸு, என்ன சாக்லேட் வைக்க இதோ ஒன்று அங்கே வச்சு நீங்கள் அந்த அந்த எனர்ஜியை எடுக்கிறீங்க, கும்பிட்டுக்கணும். இதை வந்து எப்போவும் நைவேத்தியம் சமர்ப்பியாமி நாங்கள் சொல்லுவோம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இதை ஏற்றுக்கோங்கன்னு யாருமாலும் சொல்லிவிட்டு அதை வந்து அந்த தண்ணியை எடுத்து 3 தடவை நீங்கள் அதை சுற்றி விடணும். சுற்றி அதை ஏற்றுக்க சொல்லி நன்றி சொல்லணும். That's very important. I have to thank that energy. You please already என்ன பண்ணோம், நடந்தால் தான் நினச்சிருப்பீங்க. அதை நல்லா வேண்டிக்கிட்டு ரொம்ப thank you for this higher most conscious energy அப்படின்னு சொல்லி thank பண்ணிவிட்டு முடிச்சுக்கணும். It's a very good technique. எதையுமே நம்ம ஆராயிறதை விட செஞ்சு பாருங்கள். அனுபவம் தான் ஃபஸ்ட், அப்புறம் தானே அறிவு வரும். இதை செஞ்சு பார்த்து உங்கள் அனுபவம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது ஒரு கஷ்டமான டெக்னிக் கிடையாது, எல்லாரும் இதை செய்கிறாங்க. இதை அவங்கவுங்க குடும்பத்தில் இருக்க எல்லாருமா சேர்ந்து செய்கிறாங்க. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமா சேர்ந்துக்குவாங்க. எல்லாருமா சேர்ந்து ஒன்றா சேர்ந்து செய்கிறது, அவங்க அன்றைக்கி அவங்க வீட்டில் சாப்பாடு கொடுக்கறது இல்லையா? உலகத்தில் என்ன இருக்க, ஒருத்தவங்க சாப்பாடு கொடுக்கறது ஒரு பெரிய விஷயம். அப்போ ஒரு 10 குடும்பமாக ஒன்றா சேர்ந்துக்கிட்டு எல்லாருக்கும் ஒரு வீட்டில் சாப்பாடு பண்ணி, இல்லை அவங்க எல்லாரும் சாப்பாடு பண்ணி எடுத்துட்டு வந்து அன்றைக்கி அதை வச்சு அதை பண்ணிட்டோம்னா மாதத்தில் ஒரு நாள் எல்லாரும் கூடுவோம், நல்ல எனர்ஜி கிடைக்கும் இல்லையா? பவர்ஃபுல்லாக ஆயிடுவோம், அவ்வளோதான். ஸ்மைல், அந்த எனர்ஜி கிடைக்கும். ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து சந்தோஷமாக சிரிச்சுக்கோம் இல்லையா? ஆடலாம், பாடலாம், என்ன வேணுமாலும் செய்யலாம். அந்த எனர்ஜியை யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கெல்லாம் தெரியப்படுத்துங்க. All the best. Guru Charanam.